அறிவிப்பு. Thanjavur மாவட்டம் Ayyampetai தேர்வுநிலை பேரூராட்சி பகுதியில் உள்ள தெருக்கள், சாலைகள் மற்றும் கடை வீதிகளில் சுற்றித் திரியும் கால்நடைகளால் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டுநர்களுக்கும் பொது சுகாதாரத்திற்கும் கேடு விளைகிறது. இதனால் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் கால்நடைகளை வளர்ப்போர் தங்கள் வளாகத்திலேயே கட்டி வைத்து சுகாதாரமாக வளர்க்க வேண்டும். தவறும் பட்சத்தில் போக்குவரத்துக்கு இடையூறாக சாலைகளில் சுற்றித் திரிந்தால் பேரூராட்சி பணியாளர்கள் மூலம் பிடித்து ரூபாய் இரண்டாயிரம் அபராதம் செலுத்தி மூன்று நாட்களுக்குள் கால்நடைகளை திரும்ப பெறலாம். அவ்வாறு உரிமையாளர் பெற்றுக்கொள்ளவில்லை எனில் கால்நடைகளை விலங்குகள் நலவாரியத்திற்கு அனுப்பி வைக்கப்படும் என்ற விவரத்தினை இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. இப்படிக்கு செயல் அலுவலர், Ayyampetai பேரூராட்சி.